வைத்தாய நாட்டியத்தில்.
எந்த குறைகள் அண்ணா?
எதற்காக தெரியுமா?
எதற்காக?
முப்பது விழா நடத்த வேண்டும் தம்பி.
முப்பது என்றால் என்ன?
என்ன தெரியுமா? எனக்கு பிறந்த நாள் விழா, உனக்கு குடிசத்து விழா, தங்கைக்கு திருமண விழா.
அடடே.
தளபதியாரே, உன்னுடைய தளபதி தான் நடத்த வேண்டும்.
மன்னா, முப்பது விழா நடத்த வேண்டும் என்று உரைக்கிறேன். இல்லை என்று மறுக்கவில்லை. முப்பது விழா நடத்த வேண்டும் என்றால் பணம் தேவையல்லவா? கஜானாவில் பணம் காட்டால் நாட்டு மக்கள் வரிபட வேண்டும். நாட்டுக்கு வரி, நாட்டுக்கு வரி, வாய்க்கு வரி.
குஞ்சுக்கு வாரி.
போடா எலிக்குஞ்சு போடா, அமைதியா சைலண்ட்.
எப்படி வரி கொடுத்தால்தான் முப்பது விழாவை நடத்த முடிய வேண்டும் என்று உன்னிடம் உரைக்கிறேன் மன்னா.
தாய் தளபதி போது நிறுத்தலாம். நீ யார்? எங்கிருந்து வந்தவன்? அப்படி வந்தவனுக்கு என்னுடைய அண்ணனோ என் நாட்டில் தளபதி பதவி கொடுத்து எந்த குதியினாமல் என் செருப்புக்கு
செருப்பால் அடிச்ச ஜென்மம் யாரா உன் ஜென்மம்.
ஆழம் பிடித்தவரே, ஆங்காரம் பிடித்தவரே, யார் அவரை? நாட்டு தளபதியா செய்த தவறு என்று அவர் காலை விழுந்து மன்னிப்பு கேட்கிறார்.
அவனிடம் மன்னிப்பா அண்ணா, அவனிடம் மன்னிப்பா, நான் மன்னிப்பு கேட்கும்.
தளபதியாரே, என் தம்பி செய்த தவறுக்காக அவனை மன்னித்து விடு தளபதியாரே, மன்னித்து.
ஆகட்டும், புறப்படு.
போங்க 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 போங்க. என்ன ஐயா, வீரத்தின் திருவுருவம், வீரத்தின் பிரதிபிம்பம், நாட்டுடைய முதுகெலும்பு, போர் படை தளபதி என்ற ஒரு மாபெரும் பட்டம். எத்தனை நாட்டு போர் படை வீரர்கள் நம் நாட்டின் மீது போர் தொடுத்து வந்தாலும் தனித்து ஒருவராக நின்று வேறு ஒருவர் துணையின்றி வந்தவர் இடத்தில் வீரத்தை வெளிப்படுத்தி வெற்றி வாகை சூடி வீர நடை போட்டு நாடு திரும்ப ஒப்பில்லாத மாமணியை உங்களை பார்த்து மாபெரும் சபைதனில் மன்னர் முன்னிலையில் ஆன்றோர்கள் சான்றோர்கள் வீட்டிருக்கும் இந்த அரச சபைதனில் கேவலம் கால் செருப்புன்னு. My God! I feel ஏத்தி காட்டு பக்தி புட்டு
அவனுக்கு வேட்டு அதற்கான மலை எடுத்து காட்டு. சிலம்ப தூதப்பட்டு அவன் வாழைக்கு போடாத புட்டு இறுதியில் கொடுக்க போற பரதேச பையனுக்கு கையில திருவோடு தட்டு சந்திப்போம்.
திருவோடு வா.
டேய், கூட்டம் கூடிடும், குமுறு டப்பா கிழிஞ்சிடும், வேஷம் வெளிச்சமாயிடும், மடையனே ஜம்பம் எல்லாம் வீணா போயிடும், தனியனே ஜம்பம் எல்லாம் வீணா போயிடும்.
போயிடும்.
வாழக்கூடிய உனக்கு தெரியுமா?
தெரியுமா?
கண்டுபிடிச்சா யாரு?
ஆ பாண்டவன் தான்.
அறிவை செய்கிறாண்டா.
என்னங்க?
எவனோ ஒரு பிச்சைக்கார பையன் அடுத்த பிழமைக்காக பாடுபட்டு இருக்கா.
ஆ ஆமாங்க.
நமக்கு இந்த வேலை காரியம்.
ஆமா.
ஓடி வாடா.
டேய், பதவிக்காக ஆசைப்பட்டு பாவம் செய்யாதே, பச்சை தீயமான திட்டம் தீட்டி விடாதே. பதவிக்காக ஆசைப்பட்டு பாவம் செய்யாதே, பச்சை தீயமான திட்டம் தீட்டி விடாதே. புள்ள நரி குணப்படுத்தி குறி பறிக்காதே, புள்ள நரி குணப்படுத்தி குறி பறிக்காதே, குறுக்கு வழி திருடத்தனமா நுழைந்து விடாதே. கூட்டம் கூடிடும், குமுறு டப்பா கிழிஞ்சிடும்.
இதுக்கெல்லாம் நம்ம கவலைப்படவே கூடாது.
என்னடா?
உண்மையா உழைக்காத நாய் கிடையாது, குறை சொல்லாத வாய் கிடையாது.
ஆமா,
இது ரெண்டு இல்லைன்னா ஊரே கிடையாது.
அப்படியா?
எப்போ ஒருத்தனை பத்தி நாலு பேர் குப்பை குடின்னு குறை சொல்றானோ அந்த ஒருத்தன் வாழ்க்கையில முன்னேறான்னு அர்த்தம். அவன் மேல போய்கினே இருப்பான். இந்த குறை சொல்ற நாலு கம்யூனிட்டி எத்தனை வருஷம் ஆனாலும் அங்கேயே தான் இருப்பானுங்க.
உக்காந்து தான் இருக்கணும்.
வேற வழி கிடையாது.
ஏன்னா மனுஷனா பிறந்தா லட்சியம் இல்லாத மனுஷன் பணத்தை விட கேவலமானு சொல்லுவாங்க.
அப்படியா?
லட்சிய இலக்கை தேடி போகும்போது எத்தனை எத்தனை தடைகள் வந்தாலும் அத்தனை தடைகளையும் படிக்கெல்லாம் மாத்தி மேல போறான் பார், அவனே சிறந்த புத்திசாலி. 10 பேர் நடந்து அவன் பின்னால 11 ஆள் நம்ம போனாக்கா அதனுடைய தடம் பார்த்து நடப்பது நமக்கு பெருமை கிடையாது.
ஆமா
நாம ஒருவன் நடந்து நம்ம பின்னால 10 பேர் வந்தாலும் வச்சுக்கோ, அது மனிதன் இல்ல மா மனிதனுக்கு சமம். ஏசுவோர் ஏசட்டும், பேசுவோர் பேசட்டும், அந்த பேச்சை நம்ம கேட்டோன்னு வையி நம்ம பொழப்பு நட்டு வந்துரும்.
ஆமா
ஏய், மனிதனாக பிறந்த உனக்கு மானம் இல்லையா? மட்ட புத்தியே உனக்கு என்று இல்லையா? மனிதனாக பிறந்த உனக்கு மானம் இல்லையா? மட்ட புத்தியே உனக்கு என்று இல்லையா? கொடுக்க உதையில் விங்கி விட உருளை உருளையா? கொடுக்க உதையில் விங்கி விட உருளை உருளையா? எந்த நாள் உங்கள் வாழ்வு பள்ளம் இல்லையா? கூட்டம் கூடிடும், குமுறு டப்பா கிழிஞ்சிடும்.
வருத்தப்படாது. முள்ள முள்ளால தான் எடுக்கணும்னு சொல்லுவாங்க, வைரத்தை வைரத்தால் தான் அறுக்கணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
ஆமா
வைரத்தை இரும்பு கொண்டு நறுக்கலாம் அறுக்கலாம், ஆனா சேதார இரும்புக்கு இல்ல, வைரத்துக்கு மட்டும்தான்.
ஆமா.
ஆய் கட்டி வர நீ வரம்போ போ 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 வரம்போ.
போய்
அப்பா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
சௌகரியமா?
நல்ல சாகுரியா?
டீ வந்துதா?
ஆ, சாப்பிட்டாச்சு.
நல்லது. என்ன எங்க புனிதா நாடகம் பண்றதுக்கு நீங்களாம் ஒரு முன்னோடி.
சரி.
நீங்க உங்க அனுபவம் ஆவாது எங்க வயசு.
ஆமா ஐயா. ஆமா.
இதுவரையிலும் உங்களுக்கு டீ சாப்பிட்றத விட எந்த ஒரு கெட்ட பழக்கம் என் கண்ணால நான் பார்த்தது கிடையாது. என்ன ஏன் அவ்வளோ நீங்க கலர் சொக்கா போட்டே நான் கண்ணால கண்டது கிடையாது.
கிடையாது, இது இல்லைங்க.
வெள்ளைக்கு உண்டான மதிப்பு தனி மதிப்பு தான். 1000 கஷ்டங்கள் நஷ்டங்கள் வந்தாலும் ஒரு கொள்கையா இருக்கிறாள் நீங்க.
ஆமா.
என்னதான் சூழ்நிலை வந்தாலும் நேர்மையா போறாள் நீங்க.
ஆமாங்க, நேரா இல்லை கும்பலா போலாம்.
ஆனா நாங்க அப்படி கிடையாது. சுத்தமான லக்காடி, பேமானி,
யாரு?
ஐயா அவரா?
கூடு கொளுத்தி, முச்சவுத்தி, 1ஆம் நம்பர் பாலிசு,
பாடுசா?
போக்குலயும் போக்கு, பொறம் போக்கு
பாடுசுன்னா என்னங்க?
சொல்லுவோம். மேடையாக்குது இப்போ இல்லை நேரமா சொல்லுவோம். ஏன்னா நாங்க எவங்க எல்லாம் வாயை கொடுக்கக்கூடாதோ அவங்க எல்லாம் வாயை கொடுத்து, எவன்லாம் உதைக்கூடாதோ அவன்லாம் உச்சனாக்கா நாங்கள் முதுகு தோஷம் வராங்க நாங்க.
ஐயா அப்படியா? ஆ சொல்லுங்க.
இப்போ ஒரு சின்ன ஒரு தான் சொல்றேன். நம்ம வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் போது வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி போட்டு டிப்டாப்பா போவோம்.
ஆமா.
எதிரில் ஒரு பன்னி ஒன்று சேர்த்து வந்து குடு குடுக்குன்னு ஓடியாரும்.
வரோம்.
பன்னி மேல இருக்கிற சேறு நம்ம மேல படக்கூடாதுன்னு நம்ம ஒதுங்கி போவோம்.
ஆமா, எல்லாம் அப்படிதான்.
அப்ப பன்னி நினைச்சுக்குமா, பாத்தியா நம்மளை பார்த்துக்கிட்டு பயந்துக்கிட்டு போறாங்கன்னு.
யார் பண்ணி?
அது பன்னி நினைப்போ நம்ம கௌரவமோ.
சரிங்க, கண்டிப்பா ஒரே ஒரு முறை.
இதோட வாய முடியல நல்லா இருக்கும். நம்மள பங்கடி காலி பண்ணிடுவேன்.
ஐயோ கோத்தாங்கம்மான்னு கேக்குறேன்.
அப்படியே வாய முடியும். எப்படி ஆயிரம் நம்பர்
உன்னுடைய திறமையை பாராட்டுகிறேன்.
உன் ஜவுரிய புடிச்சு
திறமைடா, திறமை திறமை.
கவலைப்படாதீங்க. இளவரசனான மாபெரும் சபையில கேவலம் கால் செருப்புன்னு சொன்ன ஒரு வார்த்தை உங்க மனசு என்ன படுபடுன்னு எனக்கு தெரியும்.
ஆமாண்டா.
மனதில் ஏற்பட்ட வேதனைக்கு மருந்து வாய பின்னால.
ஓடி வா.